வாழ்க்கையின் யதார்த்தம்தான் கர்மா. கர்மா என்பது வானத்தில் எழுதப்பட்ட விதி அல்ல தங்கமே. நீ தினமும் எடுக்கும் சின்ன சின்ன முடிவுகளின் சேர்க்கைதான். நேர்மையாக நடந்தால் உடனே எல்லாம் சரியாகி விடாது மகளே. ஆனால் சுற்றி உள்ளவர்கள் உன்னை நம்ப ஆரம்பிப்பார்கள். அந்த நம்பிக்கையே காலப்போக்கில் வாய்ப்பாக மாறும். இதுதான் கர்மாவின் யதார்த்தம். தப்பு செய்தவுடன் மின்னல் விழிக்காது. ஆனால் உறவுகள் உடைந்துவிடும், மதிப்பு குறைந்துவிடும், வாய்ப்புகள் மெதுவாக மூடப்படும். இதுதான் கர்மா அமைதியாக செய்யும் வேலை. பிரபஞ்ச சக்தி என்பது என்னவென்று நினைத்தாய்? மாயை அல்ல. நீ சுற்றத்திடம் எப்படி நடந்து கொள்கிறாயோ அதே விதமாக சுற்றம் உனக்கு பதில் சொல்வதுதான் அது. உழைக்காமல் எதிர்பார்த்தால் ஏமாற்றமே கிடைக்கும். உழைத்தும் பொறுமை இல்லை என்றால் நடுவழியில் விழ வேண்டி வரும். கடந்த காலத்தை நினைத்து வருத்தப்படுவதால் ஒன்றும் மாறாது. இப்போது நீ எடுக்கும் செயல்தான் உன் நாளைய வாழ்க்கையை நிச்சயமாக அழகான வடிவமைக்கும். சுற்றத்தை ஏமாற்றலாம், மனுஷங்களை ஏமாற்றலாம், ஆனால் செயலை கர்மாவும் இந்த பிரபஞ்சமும் ஒரு நாளும் தவறாக கணக்கிடாது. இதுதான் உண்மை, இதுதான் கர்மா. என் பிள்ளையிடத்தில் இந்ததை ஏன் சொன்னேன் என்றால், இந்த கர்மாவை நீ கண்டிப்பாக தெரிந்தாக வேண்டும். கர்மாவை பற்றி தெரிந்தால்தான் நீ இப்படி வாழணும், இப்படி வாழக்கூடாது என்று உன் மனதில் நிர்ணயத்தை செய்து அதன்படி வாழ்வாய். என் பிள்ளைக்கு எதை சொல்ல வேண்டும் என்று நினைத்தேனோ அதை சொல்லிவிட்டேன். நீ எதை கேட்க வேண்டும், எதை செய்ய வேண்டும், எதை செய்யக்கூடாது, எதில் ஈடுபடக்கூடாது என்பதை தெரிந்து கொண்டு உன் வாழ்க்கை பாதையை நல்லபடியாக வழி நடத்த வேண்டும். அதுதான் உன் சாயினுடைய ஆசை. வாழ்க்கை யதார்த்தமானதுதான். ஆனால் கர்மாவின் படிதான் வாழ்க்கையின் யதார்த்தம் நடக்கிறது. ஓம் சாயிராம்.